வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். எழுச்சி பயணத்தில் எடப்பாடியார் இன்று மடத்துக்குளம், தாராபுரம் மற்றும் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிகளில் எழுச்சி உரையை ஆற்றி வருகிறார். இந்த பகுதி மக்களின் நீண்ட நெடுநாள் கோரிக்கையான ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் அற்புதமான திட்டங்க. அந்த திட்டம் பயன்பாட்டிற்கு வந்திருந்தால் அந்த பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவில் குடிநீர் தேவையிலிருந்து விவசாயத்திற்கு தேவையான நீர் வரை தீர்வு கிடைத்திருக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் எடப்பாடியார் தலைமையில் கேரளாவுக்கு சென்று நம்ம அமைச்சர் பெருமக்களோடு பேசினார்கள், கேரள முதலமைச்சரோடு. அற்புதமான அந்த திட்டம் வடிவு பெற்றது. ஆனால் இடையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திமுக அந்த திட்டத்தை கிடப்பில் தூக்கி போட்டாங்க. உடலுக்கு எப்படி ரத்தம் முக்கியமோ அதேபோல் விவசாயத்திற்கு தண்ணீர் தேவை. அத்தகைய அற்புதமான திட்டம்தான் ஆனைமலையாறு நல்லாறு திட்டம். இந்த இந்தியா கூட்டணியில் இருந்து கொண்ட இந்த விடியா திமுக முக அரசு, கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சிங்க எல்லாம் ஒரே கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. ஒன்று பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்க. இவங்க வெறும் வெற்று வாய் சவடால் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த வாய்ச்சவடால் அரசை தமிழக மக்கள் தூக்கி எறிவார்கள்.